வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு ஸ்வீட் லெமனு நல்லா கொல கொலன்னு பழுத்துருச்சு. அப்புறம் ஒரு அத்தி ஒன்று பாருங்கள், நல்லா பழுத்துருச்சு. வாரத்தில் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு எனக்கு கிடைக்கிது சாப்பிட்றதுக்கு. அத்திப்பழம் செம்மையாக இருக்குது. ஸ்வீட் லெமனும் பாருங்கள், நல்லா பழுக்க வச்சு பறிச்சிருக்கு. ரெண்டும் இப்போ சாப்பிட போகிறேன். மாற்றி மாற்றி சாப்பிடுவோங்க, ஒரே மட்டுக்கா இல்லை. அத்தி ஒரு டைம், ஸ்வீட் லெமன் ஒரு டைம் சாப்பிடுவேன். இதுங்க பாருங்கள், ஒன்று ஒன்று கூட இருக்குது. கொய்யாக்காயும் ஒரு பத்து பதினஞ்சு பிஞ்சுக்கு மேலே நின்றுருச்சுங்க, நல்லா பெருசாகிட்டுருக்கு. இன்றைக்கான டேபிள் ரோஸ் நிறைய பூத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. பாய்.